உள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். உயிரோடு கலந்திருப்பது புண்ணியம்தான் என்பது வள்ளுவன் சொல்வான். ஆக இந்த கருத்து என்ன சொல்கிறான்? முதல் குறள். இப்போ ரெண்டாவது குறள் சொல்லிட்டு முதல் குறள் வருகிறேன். ஈதல் இசைப்பட வாழ்தல், கொடுப்பதனால் புகழும் உண்டாகும்னா. ஈதல் கொடுத்தல், இசைப்பட வா, இசைனா புகழ், இசைப்பட வாழ்தல். கொடுக்கக்கூடியவனுக்கு புகழும் இருக்கும். அது மட்டுமா? ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிருக்குன்னா. உயிருக்கு ஆதாயம், ஊதியம்னா லாபம், ஆதாயம். ஆதாயம் உயிருக்கு உண்டுன்னா. ஏன் என் உடம்புக்கு இல்லையா? உடம்பு தாங்கி செய்கிறவனுக்கு ஏன் உடம்புக்கு இருக்கக்கூடாதா? உடம்பு நலியக்கூடியதுதான். ஈழ இருமல் வரத்தான் செய்யும், நரதரையை வரத்தான் செய்யும், பரிணாம வளர்ச்சிக்கு உட்பட்டத உடம்பு நலியதான் செய்யும், மெலியதான் செய்யும், அழிந்தே போகும். ஆனால் செய்யக்கூடிய புண்ணியம் உயிரை பற்றி வரும். அதனால்தான் ஈதல் இசைப்படா வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிருக்குன்னு. ஏன் ஏன் இதுக்கு மட்டும் இவ்வளோ மதிப்பு பண்ணா? கொடுக்குற மனசு யாருக்கும் வராது. சிறந்த பேச்சாளனாக இருப்பான், சிறந்த நடிகனாக இருப்பான், கையை விட்டு காசு எடுக்கவே மாட்டான். பேச்செல்லாம் ஆன்மீகம் பேசுவான், வா தேன் உலக பேசுவான் ஆன்மீகம். ஆனால் கையை விட்டு காசு எடுக்க மாட்டான். என்ன காரணம்னா அது லோபித்தனம். அந்த லோபித்தனம் இருப்பதனாலே அவன் ஆன்மாவுக்கு ஆக்கம் தேடிக்கொள்ள முடியாது. கல்வியே இருக்காது. யாரேன்னு பசினா உடனே எடுத்து கொடுப்பான். கல்வி இருக்கிறவனுக்கு புகழ், அது கல்வி இருப்பவனுக்கு ஏதோ அவன் இருக்கும் வரை புகழ். கல்வியே இல்லாதவன் ஒரு தானம் செய்வான், அவன் ஆன்மாவுக்கு ஆதாயம் தேடிக்கொள்வான். இவன் தரமாட்டான். என்ன சொல்றாலும் கல அவன் கல்லை நாறு உரிச்சாலும் உரிக்கலாம், அவன்கிட்ட அவன்கிட்ட இந்த ஒரு கை காசு வராது. என்ன காரணம்? பாவிகளோடு தொடர்பு, வன்மனம் உள்ள கூட்டத்தோடு தொடர்புள்ள மக்கள் நிச்சயமாக கருமித்தனமாக இருப்பார். இது போன்ற சான்றோர்கள், இந்த சங்கத்தை சேர்ந்தவர் சான்றோர்கள், பண்புள்ளவர்கள், தயவு சிந்தை உள்ளவர்கள். இவரை சார்ந்து இருந்தால்தான் கொடுக்கக்கூடிய மனசு வரும். அதுவும் சும்மா குத்திக்கிட்டே இருக்கணும், செய் செய் செய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் மனசு என்ன செய்யும்? முன் செய்த பாவம், வன்மனம், லோபித்தனம் விடாது அவனை. அதை தாண்டி கொடுக்க செய்யணும். அப்போ எப்படி அவனுக்கு இந்த வன்மனம் இருக்கே, லோபித்தனம் இருக்கே, கொஞ்சம் கூட இறக்க சிந்தை இல்லையே, என்னய்யா ஓயன்னு கேட்பான். இறக்க சிந்தை உள்ள ராமலிங்க சாமி பூஜை செய். ராமலிங்க சாமிகளே, பொருள் தந்திருக்கிறீர், ஆனால் கொடுக்கக்கூடிய மனம் எனக்கு தரவில்லையே, நான் என்ன பாவம் செய்தேன் என்று ராமலிங்க சாமி போன்ற ஞானிகளை பூஜை செய்தால் தான் அந்த எண்ணம் வரும். இல்லை என்றால் அது போன்ற எண்ணம் வராது.